ஆரம் 1.75 மீட்டர் உள்ள ஓர் அரைக்கோள வடிவ தொட்டி முற்றிலும் நீரால் நிரப்பப்பட்டுள்ளது. ஒரு குழாயின் மூலம் வினாடிக்கு 7 லிட்டர் வீதம் தொட்டிலிருந்து நீர் வெளியேற்றப்படுமானால் தொட்டியை எவ்வளவு நேரத்தில் முழுவதுமாக காலி செய்யும்? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், அந்த தொட்டியோடைய கொள்ளளவு எவ்வளவுன்னு பார்க்கணும். ஓகே, இது அரைக்கோள வடிவுள்ள தொட்டி, அதோட கொள்ளளவு கண்டுபிடிக்கும். ஓகே, கொள்ளளவு அப்படின்னா கன அளவு. அப்போ அரைக்கோளத்தின் கன அளவு என்ன வரும்? என்ன வரும்? 2/3 pi r cube. Okay, அப்போ 2/3 பையோட மதிப்பு 22/7. ஓகே, ஆர மதிப்பு எவ்வளோ வரும்? 1.75 1.75 இன்ட்டு 1.75. ஸோ எல்லாமே எனக்கு என்னது? மீட்டர். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன பண்ண போகிறேன், இது ஃபுல்லாக கண்டுபிடிச்சேன்னா ஒரு மீட்டர் கியூப் தான் எனக்கு வரும். ஓகே, ஏன்னா மீட்டர் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வரக்கூடிய கன அளவு மீட்டர் கியூப்ல வரும். எனக்கு ஒரு மீட்டர் கியூப் எவ்வளோ வரும்? 1000 லிட்டர். ஒரு மீட்டர் கியூப் எனக்கு எவ்வளோ? 1000 லிட்டர். அப்போ இது என்ன பண்ணும்? வரக்கூடிய ஆன்சரை 1000த்தால பெருக்கினாதான் லிட்டராக கிடைக்கும். ஓகேவா? அப்போ 1000த்தால பெருக்குங்க. அடுத்து ஒரு வினாடிக்கு எவ்வளோ வெளியேறுது? 7 லிட்டர் வெளியேறுதா? அப்போ அந்த 7ஆல டிவைட் பண்ணுங்க. கொஸ்டின் உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ நீங்கள் வெறும் கன அளவு மட்டும் கண்டுபிடிச்சுன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து மீட்டர் கியூப்ல கிடைக்கும். அப்போ மீட்டர் கியூப்பை லிட்டராக மாற்றணும்னா நீங்கள் 1000த்தால பெருக்கணும். ஏன்னா ஒரு மீட்டர் கியூப்னா 1000 லிட்டர். அப்போ நீங்கள் வரக்கூடிய ஆன்சரை 1000த்தால பெருக்குவீங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுவீங்க? ஒரு வினாடிக்கு 7 லிட்டர் வெளியேறுதா? அப்போ என்ன பண்ணுறோம்? 7ஆல் நீங்கள் டிவைட் பண்ணுவீங்க. அதுதான் 7ஆல் நான் மாற்றியாச்சு. ஓகேவா? அப்போ 1000த்தை பெருக்கிறதுனால மொத்தமாக லிட்டராக மாறிடும். அது 7ஆல் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? வினாடி உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, பாருங்க, 2/3 இன்ட்டு 22/7 175/100 இன்ட்டு இங்கேயும் 175/100. ஓகே, சென்டிமீட்டர் மாற்றவில்லை. நீங்கள் என்ன பண்ண, 100ஆல் டிவைட் பண்ணாலே உங்களுக்கு போதுமானது. ஓகேவா? அப்போ 1.75 எப்படி எழுதலாம்? 175/100ன்னு எழுதிக்கலாம். ஓகே, நம்ம ஆன்சர் வர்றதுக்காக தான் இதை போடுறோம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா 3 0வுக்கு 1 2 3 0 அடிச்சாச்சு. ஓகே, அடுத்து 7 அடிச்சோம்னா ஓரேழு 7, ஈரேழா 14, மீதி 3 35ல 5. ஸோ அதே மாதிரி இங்கே வச்சு அடிச்சோம்னா 25. ஓகே, அடுத்து 3 வச்சு இங்கே அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. வேற எங்க அடிக்கலாம்? ஓ 25 65, 4 25 100. அடுத்து 2 4, ஓரன் 2, ஓரன் 2, 11 2 22. அடுத்து இங்க ஐயஞ்சா 25, ஈரஞ்சா 10. ஓகே, வேற எங்க அடிக்க மாதிரி இருக்கா? இல்லை, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, மொத்தமாக பெருக்குங்க. 11 அஞ்சா 55, இங்கே ஒரு 175. அப்போ 175 55 பெருக்குங்க. பெருக்குன்னா 25க்கு 2, அடுத்து 35 37 8, ஸோ அதே தான் வரும். அப்போ 5 12 16 9. அப்போ 9625 வகுத்தல் கீழே என்ன இருக்கு? 3, இங்கே ஒரு 2. அப்போ இது 6ஆல் டிவைட் பண்ணுங்க. எவ்வளோ வரும்? 9ல் ஓராறு 6, மீதி 3 36ல் 6 36, மீதி எதுவும் கிடையாது, 2 அடிக்க முடியாது, 0. 25ல் 4 6 24, மீதி 1, 0 சேர்த்த 10, 10ல் ஓராறு 6, மீதி 4, 40ல் 6 6 36. அப்போ கிடைக்கக்கூடிய என்னது உங்களுக்கு வினாடி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்போ 1604.16 வினாடி. ஓகே, அப்போ இது என்ன பண்ணலாம்? நீங்கள் 60ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 60ஆல் டிவைட் பண்ணால் கிடைக்கும், நிமிடம் கிடைச்சிடும். ஓகே, இப்போ 60ஆல் அடிக்கணும்னா நீங்கள் 60ஆல் டேரெக்டாக தான் அடிக்கணும். ஓகேவா? ஓர் 60 60, ரெண்டு 60 120, மீதி எவ்வளோ இருக்குது? 40, பின்னாடி ஒரு 4. 404ல் எத்தனை 60 இருக்கும்? 6 60 360, மீதி எவ்வளோ வரும்? 44. அப்போ 44 பின்னாடி 1. ஓகேவா? 441. ஓகே, பாயிண்ட் வச்சுக்கோங்க. 441ல் எத்தனை 60 இருக்கும்? 7 60 420, மீதி 21, பின்னாடி ஒரு 6. அப்போ 216ல் 60 இருக்கும், 3 இருக்கும். இப்போ 26.73. இதை அப்ராக்சிமேட் எப்படி சொல்லலாம்? 27 நிமிடம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே 6ல் முடிஞ்சிருக்கு, ஆனால் பாயிண்ட்க்கு அப்புறம் என்ன இருக்குது? 7 இருக்குது. அப்போ 7 தான் இது 3 நம்பரை மாற்றுவோமா? அப்போ 27 நிமிடம். ஆன்சர் எவ்வளோ வரும்? 27 நிமிடங்கள்.